தம் இனத்திற்காக போராடி தம் உயிரை கூட இழக்க துணிந்த இவர்களின் நிலை.
கைவிட்டுட்டினும் இவரை. இவர் தான்.
இப்போ பிரதேச சபைக்குள்ள போனால் ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும் சொல்லி அங்கே போக எங்களை இப்படி தான் சொல்லிச்சுனா, உங்கள் நீங்கள் இப்போ இங்கேருந்து வந்தபடியால் தடுப்பு முகாம் வந்தபடியால் நீங்கள் உளநிலையில் பாதிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ நான் அவையில் எங்களுக்கு கதைக்கிற உண்மையில் எங்களுக்கு அது இந்த நல்ல இதாக இருக்கே இல்லை.
விறகு கொத்தி தான் பிள்ளைகளை கொண்டு படிப்பிச்சு கொண்டிருக்கோம். மற்ற பிள்ளைங்க.
பிள்ளைகள் இப்போ ஏழு படிக்கிறா, ஏழுக்கும் மற்ற ஓயல் படிக்கிறா. இப்போ அவையோட நிலைமையெல்லாம் என்னென்னால ஒன்றுமே செய்யலாத நிலைமை இருக்கும். பள்ளிக்கூட காசுகளை கட்டுறதோ டியூஷன் காசுகளோ அப்படி கட்டக்கூடிய வசதி என்னட்ட இல்லை.
இருக்கிற எல்லா பிள்ளைகளும் சைக்கிள் அப்படி இப்படி என்று போய் பரியினம். ஆனால் இந்த பிள்ளை நடையில போய் வரால ஒரு சின்ன தாக்கம் பிள்ளைக்கு.
நாலு குழந்தை போதைக்கு எனக்கு எந்த ஒரு வழியுமே இல்லாத சூழ்நிலையில்.
தாய் நிலத்தை மீட்டெடுக்க தோள் கொடுத்தவர்கள் இன்று தங்களின் வாழ்க்கையினை தொலைத்துவிட்டு வாழ்வதற்கான வழியினை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். மன்னார் மாவட்டத்தில் தேவன்பிட்டி கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நீக்லாஸ் யோகராசா என்பவரை சந்தித்தோம். விடுதலை புலிகள் அமைப்பில் ஒரு சிறு வயதில் தன்னை முழுமையாக இணைத்து கொண்டவன். போரில் தன் ஒரு காலை இழந்து மற்றைய கால் ஊனமுற்ற நிலையில் திருமணம் முடித்து இரண்டு பிள்ளைகளுடன் வாழ்ந்து வருகின்றான். பொருளாதாரத்தில் மிக மோசமாக பின்தங்கிய நிலையில் இவனுடைய நிலைமை காணப்படுகிறது.
நீக்கிலான் யுவராசா, தேவன்பிட்டியில் வசித்து வருகிறேன். எனது எனக்கு இரண்டு குழந்தைகள், மனைவி, மாமி என்னுடன் இருக்கின்றார். எனது என்ன முழங்கால், இடது கால் முழங்காலுக்கு கீழே இல்லை, வலது காலில் பாரிய சேதம். இடக்காலை விட வலது கால் எனக்கு கடுமையான வருத்தத்தை உண்டு பண்ணுகின்றது. அஞ்சு அல்ல பத்து நிமிஷத்துக்கு கூட நிற்க முடியாமல் விழு விழுகின்ற நிலைமை தான் எனக்கு காணப்படுகின்றது. அந்த நிலையில் எனக்கென்று நிரந்தரமான தொழில் எதுவும் இல்லை.
நான் சாதாரண மனிதர்களைப் போன்று தொழில் செய்ய முடியாத நிலைமை என்னிடம் உள்ளது. இருந்தும் எனது குடும்ப வறுமை நிலையை கருத்தில் கொண்டு இங்கு இருக்கின்ற குடும்பங்களின் பிரதான தொழில் கடற்தொழிலாக இருக்கின்றபடியால் நான் எனது இயலாத காலையும் பொருட்படுத்தாத நடந்து கிட்டத்தட்ட ரெண்டரை கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று கடற்கரைக்கு சென்று கடற்தொழிலாளர்களுடைய வலைகளை தெரித்து கொடுப்பதன் மூலம் எனக்கு நாளொன்றுக்கு நூறு ரூபா அல்லது இருநூறு ரூபா அல்லது முந்நூறுரூவா அதற்கு மேற்பட்ட தொகை எனக்கு கிடைப்பதில்லை. சில வழிகளில் இல்லாமல் வருகின்ற சந்தர்ப்பங்களும் எனக்கு அமைந்திருக்கின்றது. அந்த நிலையில் அந்த வருமானத்தை கருத்தில் கொண்டு அந்த வருமானத்தை வைத்துக்கொண்டு எனது குடும்பத்தினுடைய சகல செலவுகளையும் மேற்கொள்ளக்கூடிய சூழலில் நான் இருக்கின்றேன். நாலாம் மாதம் இருபதாம் தேதி இராணுவ கட்டுப்பாடுகளை சென்றாங்க. அங்கே இருந்து ராமநாதன் கேம்பில் நான் இருக்கிற போது தடுப்புக்கு சென்றது. நான் செல்லும்போது எனது மகன் மகனினுடைய வயது ஒன்றரை மாதம் ஒன்றரை மாதம். நான் தடுப்பில் ஒரு வருஷம் இருந்து வருகின்ற போது தான் எனது மகன் பிறந்து நாலு மாதம் வந்து அப்படி தடுப்பிலிருந்து ரிலீஸ் ஆகி வந்து எனது சகோதரங்கள், தாய் சகோதரங்கள் மூலம்தான் எனது குடும்ப நிலை ஓடிக்கொண்டிருந்தது. என்னால் எதுவுமே செய்ய முடியாத நிலைமை, எனக்கு செய்யக்கூடிய தொழிலும் இல்லை. இந்த நிலவரத்தை பொறுத்தவரை, இந்த பிரதேசத்தை பொறுத்தவரையில் எனக்கு கடல் தொழிலும் தெரியாத நிலைமை. இதில் எனது சகோதரங்கள் பார்த்து வந்தார்கள். அவர்களும் அன்றன்றாடம் தொழிலுக்கு சென்று அன்றாடம் உழைத்து சாப்பிடுவர்களாம். அவர்களால் நீண்ட காலம் என்னை பார்க்க முடியாமல் போய்விட்டது. மீண்டும் நான் எனது நிலைமையை கருத்தில் கொண்டு தான் கடற்கரைக்கு சென்று மெல்ல மெல்ல அவர்களுடன் பழகி வலை தெரிப்பதற்காக, வலை தெரிப்பது தான் எனக்கு பிரதான தொழிலாக மாறிவிட்டது. வலை தெரிப்பது என்று சொன்னால் கிட்டத்தட்ட காலம் ஆறு ஆறு ஏழு மணிக்கு தொடங்கினால் மதியம் ஒரு மணி ரெண்டு மணி செல்லும். அப்படி அதை முடிந்து வரைக்கும் தான் நான் விட்ட நூறுரூவாயோ அல்லது இருநூறுவாயோ அல்லது அதுக்கு உட்பட்ட தொகை முந்நூறுவாய்க்கு மேலே வராது ஒரு நாளைக்கு. சில வேளை ஒன்றுமில்லாமல் கூட நான் வந்திருக்கிறேன். எனக்கு ரெண்டு ஆண் பிள்ளைகள். அவர்கள் ஒரு ஆள் தரம் ரெண்டில் படிக்கிறார், ஒரு ஆள் நர்சரி போகிறேன். அதோட என்ன என்னோட எனது மனைவியின் அம்மாவும் இருக்கின்றார். மனைவியின் அம்மாவுக்கு கணவர் இல்லை, அவர் என்னோடு தான் இருக்கின்றார். வெளிநாடு உதவிகளும் செய்யவில்லை.
எமது அரசாங்க தரப்பிலிருந்து சமுத்தி நிவாரணம் எனக்கு எனது ஊனமுற்ற நிலையை கருத்தில் கொண்டு வழங்கப்படுகின்றது. அரசாங்க தரப்பின் உதவி அது மாத்திரமே, வேறு எந்த நிறுவனங்களாலும் உதவிகள் வழங்கப்படவில்லை. எங்களை போன்ற மாற்றுத்திறனாளிகள் யுத்தத்துக்கு முற்பட்ட காலத்தில் மிகவும் வசதி வாய்ப்புகளோடு தங்களோட காலிலே தங்கள் சொந்த காலிலே என்று வேலை வாய்ப்புகளுக்கு சென்று நிரந்தர சம்பளத்தோட இருந்து தங்களது குடும்பத்தை கொண்டு நடத்தி வந்தவர்கள். அவர்கள் இல்லாமல் போன பின்பு இப்போது அரசாங்கத்தால் அந்த வேலை திட்டங்கள் எதுவுமே நடைபெறுவதில்லை, வேலை வாய்ப்புகளும் வழங்கப்படுவதில்லை. அவர்களுடைய அலுவலகங்களுக்கு சென்றால் எங்களை தட்டி கழிப்பதான இல்லையா, எங்களுக்கு இப்படியான ஆட்களுக்கு வேலை கொடுக்க முடியாது, இந்த அலுவலகங்களில் வேலை இல்லை உங்களுக்கு என்று சொல்லி திரும்பி வந்த வரலாறுகள்லாம் இருக்கின்றது. அப்போ எங்களை மாதிரி இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு வெளிநாட்டு புலம்பெயர் சமூகம் நிரந்தரமான உதவிகள், அதாவது குறிப்பிட்ட ஒரு சின்ன சலுகைகளோடு நின்று விடாமல் நிரந்தரமாக எனது குடும்பத்தை நான் எனது காலில் நின்று பார்க்கக்கூடிய ஒரு சரியான ஒரு திட்டமிடலுடன் கூடிய உதவியை வழங்குகின்ற பட்சத்தில் எனது குடும்பத்தை நான் சரியான ஒரு பொருளாதார வளர்ச்சி பாதையை நோக்கி நகர்த்தக்கூடிய மாதிரி இருக்கும். எனக்கென்று எதிர்கால திட்டம் என்னன்னு சொன்னால், எனக்கு நடக்க முடியாத நிலைமை, இந்த எனது வலது கால் பாரிய செய்தான் இடது கால் முழங்காலுக்குள்ள இயங்க முடியாத நிலைமை, அந்த கால்கள் புண்ணுகள் வந்தும் தாங்க முடியாத நிலைமையில நான் போய் கொண்டிருக்கேன். அதை நிப்பாட்டி எனது வீட்டிலிருந்தே நான் நிரந்தரமான ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய பல்துறை, அதாவது பலசரக்கு வாணிபம் ஒன்றை தொடங்கி அதனூடாக நான் எனது குடும்பத்தை முன்னோக்கி செல்ல செல்வதற்கான ஏற்பாடுகள் என்னிடம் இருக்கின்றது. அதை அந்த உதவி கிடைக்க பெறும் பட்சத்தில் நான் அந்த வகையான தொழிலை மேற்கொள்வதற்கு தான் திட்டமிட்டிருக்கின்றேன்.
இவருக்கு வந்து கால் இல்லை, ரெண்டு காலும் பெரிய சேதம், ஒரு கால் இல்லை, மற்ற கால் காயம் சரியான. வேறு கொஞ்சம் தூரம் நடந்து கா நடந்து போய்கொண்டிருக்கிற நேரங்களில் சில வேளை காலுக்கு வேதனையில் விழுந்துருவேன் சில நேரங்களில், அப்படி இந்த விரைப்பு மாதிரி வாரது. அப்படி இருந்தும் அப்படி இருந்தும் இவர் தான் கடல் தொழிலுக்கு போய் இந்த அவங்களோட வேலை வேலையை தெரிவாக்கி அவைய கொடுக்குற காசு இருநூறுவா முந்நூறுரூவா அதை தான் வேண்டி கொண்டு வந்து எங்களோட மூன்று நேரம் சாப்பாடு செலவுகள் போய்கொண்டிருக்குது. அதை வச்சு தான் நாங்கள் எங்களோட குடும்பத்தை ஓட்டி கொண்டிருக்கிறோம். எனக்கு வேறு சகோதரங்கள் இல்லை. இந்த சகோதரங்கள் உதவி செய்கிறதுக்கு கூட எங்களுக்கு சொந்தம் பந்தங்கள் நல்லா இருக்கிற மாதிரி ஒரு தரம் இல்லை. நாங்கள் சரியான கஷ்டத்தெலாம் இருக்கிறோம். மற்றது எங்களோட அம்மாவுக்கு வேறு பிள்ளைகள் இல்லை, என்னோட அவ வந்திருக்கிறா. இவருக்கு என் கணவனுக்கு அவ பார்க்குற வேண்டிய ஒரு நிலப்பாடு இருக்குது. அப்போ எங்களோடைய தான் அவ இருக்கிறா. எங்களுக்கு மாதத்தில் மூவாயிரம் ரூபா கொடுப்பனவு தாரவங்க. அது வந்து மூணு நாள் நாலு நாளைக்கு தான் அது அந்த காசு காணும் எங்களுக்கு.
அரசாங்க வேலை செய்கிறவர்களுக்கு மாதம் முப்பதினாயிரம் நாற்பதினாயிரம் ரூபா செலவழிக்கிற இது வந்து நாங்கள் இந்த மூவாயிரம் ரூபாவோடய அந்த இவருக்கு கிடைக்கிற அந்த முந்நூறுரூவா நானூறுரூவாவோடையே நாங்கள் எங்களோட குடும்பத்தை ஓட்டி கொண்டிருக்கிறோம். படிப்பு செலவுகள் வந்து சரியான ஒரு கஷ்டத்துக்கு மத்தியில் நாங்கள் இந்த தம்பி மகனுக்கு ஷூ வேண்ட கூட நாங்கள் காசு இல்லாமல் தான் இருந்துருக்கிறோம். கிளிய கிளிய தச்சு தச்சு தான் ஒரு ஷூவை மட்டும்தான் ரெண்டாம் ஆண்டு படிக்கிறோம். முதலாம் ஆண்டுலேருந்து அடுத்த ஷூவை தான் ரெண்டு வரைக்கும் அவர் பாய்ச்சி கொண்டிருக்கிறார். அதுவும் பிஞ்சு கொண்டு போயிட்டு ரெண்டு தடவை தச்சிட்டோம். தச்சும் அது இல்லை. மற்ற கொப்பிகள் அதுகள் வேண்டது பள்ளிக்கூடத்தில் காசுகள் கட்ட சொல்லி சொன்னாலும் போன வருஷ காசை ஏதோ இந்த வருஷம் தான் மிச்சம் பிடிச்சி கட்டுவோம். இந்த வருஷ காசு வார வருஷம் தான் கட்டுறோமோ தெரியல. அவ்வளோ அவ்வளோத்துக்கு நிலைமை மோசமாக இருக்குது. சொந்தக்காரர் நல்ல வசதியாக வெளிநாட்டில் வெளிநாட்டில் வசதியான வாய்ப்போடு இருக்கல அவர்கள். அப்படி எங்களுக்கு உதவிகள் ஒன்றுமே கிடைக்கல எங்களுக்கு. ஆறு வருஷ காலமாக இவர் இவற்ற அண்ணா த அண்ணான் தம்பியாக்கெல்லாம் பார்த்தவர் வேலை. அவைகளுக்கு வந்து பிள்ளைகள் வந்து சின்ன சின்ன பிள்ளைகளா இருக்கக்குள்ள தம்பிக்கு ரெண்டு பிள்ளைகளுக்குன்னு சொல்லி அவைய ஒதுக்கி கொடுத்தவைய. இப்போ வந்து ஆறு வருஷத்துக்கும் பிள்ளைகள் வந்து பெரிய பிள்ளைகள் ஆயிட்டாங்க. அப்போ அவைகளுக்கு செலவு வந்து கொஞ்சம் கூட. அப்போ அதால அவைய க கை வந்து கொஞ்சம் கூட. அப்போ அதால அவைய க கை விட்டுட்டினும் வேற. இவர் தான் தன் தன் கஷ்டத்தை உணர்ந்து இயலாதோ என்ன செய்து தானே உழைச்சி தான் தன் குடும்பத்தை ரெண்டு பிள்ளைகளையும் மனசையும் மாமியும் பார்க்கணுமன்ற சூழ்நிலையிலோட காலமாக விடிஞ்சு எழும்பி போனேன்டா காலமாக சாப்பாடு சாப்பிடாம மதியம் பன்னெண்டு ஒரு மணிக்கு தான் வீட்டு வீடு வந்து சேருவேன். அதுக்கு பிறகு தான் காலமாக சாப்பாடு சாப்பிடுவேன்.
Vanni பெருநிலப்பரப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கும் இவர்களின் நிலையினை கவனத்தில் எடுத்து சந்திப்பதற்காக சென்றோம். மல்லாவியில் இருந்து வெள்ளாம் குளம் நோக்கி செல்லும் பிரதான வீதியில் துணுக்காய் பிரதேசத்திற்குட்பட்ட கல்விளான் கிராமத்தில் வசித்து கொண்டிருக்கும் பத்மலிங்கம் கிருபானந்தினி என்பவரை சந்தித்தோம். ஈழ விடுதலை போரில் தன் ஒரு காலை இழந்து பல சிரமங்களுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்.
பத்மலிங்கம் கிருபானந்தி, சொந்த இடம் கல்விளான் துணுக்காய். இப்போ இதால் வந்தேன்னு சொல்லி ஒரு உதவி என்று அப்படி என்ன செய்யலை ஒரு தரம் இது வரைக்கும். ரெண்டாவது இப்போ நாங்கள் பெற்றார் இருக்கிறோடைய பெற்றார் உழைக்கணும் இல்லை, அது அது வசதியாக இருக்கணுமென்ற ஒரு கோட்பாடோட ஒரு உதவியும் செய்கிறேன் எங்களுக்கு தனிப்பட்ட இதில். திருமணம் செய்தும் இது வரைக்கும் கண்டு கிடைக்கல. அப்படி கணவர் என்ன இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் பே எங்களுக்கு பேசி தான் திருமணம் செய்தது. கொஞ்சம் இப்போ கூடிய அப்படி என்றாலும் எங்களுக்கு அந்த உழைப்பு இல்லாத வருமானம் இல்லாமல் அந்த கூடிய பாகம் இந்த போ இதாக தான் இருப்பார். இப்போ குடி அப்படி இதுன்றதால எங்களுக்கு சரியான கஷ்டமாக தான் இருக்கு. வருமானம் வந்து இல்லை, அதுதான் சொல்லணும். அவரால் எங்களுக்கு அந்த போதியமான வருமானம் இல்லை. அதோட வீட்டோட இப்போ அம்மா கூட இருக்கிறோடைய சும்மா அந்த நார்மலாக எங்களோட சாப்பாடு அது மட்டும் போதொழிய மேலதிகமான இதுகளுக்கு ஏற்ற மாதிரி இல்லை. காலுகள் இருக்கைகளை போராட்டத்தில் நாங்கள் இருக்கைகளை கொஞ்சம் நல்லதாக இருந்தோம் நாங்கள். மற்றது பிறகு எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்படியே கால் போயிட்டு போன அப்புறம் அதோடய நாங்கள் அப்படியே இதுவும் பிடம் தோல்வி அடைஞ்சோட நாங்கள் அப்படியே தடுப்பு முகாம் போனாங்க. போய் ஒரு வருஷம் இருந்து வந்த வழியில் வெளியில் வந்ததுலேருந்து நாங்களும் இப்போ அந்த பெற்றோருக்கு ஒரு நாங்கள் ஒரு ஊனம் இதான் அவர் அங்கே இதுன்றபடியால் வைக்கும் ஒரு இந்த சும்மா மாதிரி நாங்கள் சும்மா அப்படி ஒரு இதாக தான் இருந்து நாங்கள். அதில் வந்தும் நாங்கள் ஒரு செல்வாக்கும் இல்லாதால எங்களுக்கு ஒரு இந்த முயற்சி எதுலேயுமே நாங்கள் ஒரு முயற்சியாக செய்யக்கூடிய அளவுக்கு எங்கள்கிட்ட ஒரு இது இல்லை. அந்த அதை கொண்டு நடத்தக்கூடிய அளவுக்கு எங்கள்கிட்ட ஒரு இது இல்லாமல் இருந்த ஒரு வருமானம் அப்படி இல்லை. அதனால உண்மையாக பாரிய ஒரு கஷ்டத்தை தான் எதிர்பார்த்து எதிர்நோக்கிட்டு இருந்தோம் நாங்கள். இப்போவும் அந்த நிலையிலான் இருக்கு. இப்போவும் வந்து இப்பயும் அப்படி ஒரு நிலைமையிலான் இருக்கிறோம் நாங்கள். அண்டாண்டு இப்போ சாப்பாட்டு கூட அண்டாண்டு ஏதோ நார்மலாக போ நார்மலாக அந்த அந்த சாப்பாட்டுன்ற இதுக்கு தான் கூட அப்படி ஒரு நிலைமையிலான் இருக்கிறோம் இப்போ. எங்களுக்கு ஒரு தொழில் முயற்சிக்கு ஒரு உதவி ஏதாவது ஒரு இதால் கிடைக்குமா இருந்தால் அது சந்தோஷமாக இருக்கும். உலகாலம் முடிஞ்சது, இனியும் அப்படி இருக்கே இல்லை. அது ஒரு காலம் இவ்வளோ காலம் இருக்குது. இனி எங்களோட பிள்ளைங்க எதிர்காலங்கள் எங்களுடைய எதிர்காலங்கள் இவ்வளோ நிறைய இருக்குது. அதால் நாங்கள் ஏதாவது ஒரு இந்த உதவி கிடைச்சால் நாங்கள் மேலே ஒரு சந்தோஷப்படுவோம். யாராவது ஒரு மேசராக ஒரு உதவி செய்தால் கூட அது ஒரு தெய்வீகமாக தான் நினைப்போம். அந்த இப்போ எங்களால் இப்போ இயலக்கூடிய நாங்கள் சைக்கிள் அதுகளில் தான் அப்படியே போய் வரோம். தூரம் போகணும். போய் நாங்கள் செஞ்ச வைத்தியசாலின்னு சொன்னால் இங்கேருந்து நாங்கள் மெல்லாகி போகணும். ஒரு கிளினிக்கான குழந்தை இந்த வைத்திய இதுகள் இருந்தாலும் மெல்லாகி தான் போகணும். இங்கேருந்து நான் மெல்லாகி போனால் இங்கேருந்து சைக்கிளில் தான் போகணும். எங்களுடைய அதுடைய இது இல்லை எங்களுக்கு வசதி. ஒரு பஸ் பயணங்கள் அப்படி ஒன்றும் இல்லை இங்கேருந்து. அது பஸ்ஸுக்கு போகிறண்டாலும் சொல்லி ஒரு மூன்று கிலோமீட்டர் அப்படி போனால் தான் நாங்கள் பஸ்ஸுக்கு போயிடலாம். அப்படி ஒரு பின்தங்கின இது இடத்துல தான் எங்களுடைய கிராமம் இருக்குது. பஸ் போக்குவரத்து எல்லாம் இல்லை. அதெல்லாம் இதுவரையும் ஒரு இதுவும் கிடைக்கல. நாங்கள் இப்போ தடுப்பால் வந்து இன்றைக்கு வரைக்கும் ஆறு ஏழு வருஷம் ஆகுது. இது வரைக்கும் ஒரு நிறுவனமும் தனிப்பட்டு செய்யலை உதவி. சின்ன உதவியும் இல்லை, பெரிய இதெல்லாம் செய்யலை, சின்ன இதில் கூட செய்கிறது. இப்போ சில நேரங்களெல்லாம் கொடுப்பேன் மட்டும் செய்யணும் மூவாயிரம் ரூபா அப்படின்னா அதெல்லாம் எங்களுக்கு இது வரைக்கும் செய்யலை. அப்படி ஒரு இதில் கூட மற்றது இப்போ இப்போ சின்ன சின்ன இதுகள்னு சொன்னால் இப்போ ச சாமர்த்திகள் அப்படி அதுகளில் கூட எங்களுக்கு இல்லை. அப்படி அது அப்படி செய்யாமல் இருக்கணும்.
முதல்ல இருந்த காலத்தை நாங்கள் இப்போ வர்ணிக்கல. அது என்னண்டா அப்படி ஒரு ஒரு சுதந்திரமான காலம், எங்களுக்கு அந்த இதுகளை பற்றி தெரியாது. இப்போ என்னென்னு இப்போ நாங்கள் சொல்கிறோன்னா இப்போ எல்லாமே இப்போ முதல் இருந்த காலத்து என்னென்னு இப்போ போட்டு வரோம், அப்படி ஒரு சுதந்திரமான ஒரு காலம் இல்லையா எங்களுக்கு அதை என்னென்னு சொல்கிறது தெரியாமல் இருக்குங்க. இப்போ அதை விட சரியான ஒரு பாரிய இன்னலுக்கெல்லாம் முகம் கொடுத்து கொண்டு வந்து வாயால் இப்போ வார்த்தைகள் வராது, அவ்வளோ ஒரு வேதனையாக தான் இருக்கும். ஒரு சொல்லுகள் நாங்கள் நினைச்சு பார்த்தா சரியான ஆழமாக நினைச்சா மீதியான வசனமாக தான் இருக்கும். ஓ இப்போ போராட்டத்துக்கு முதல்லன்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு எவ்வளவு இது இருந்தாலும் இன்னல்கள் மற்றது ஒரு பொருளாதாரங்கள் அப்படி ஒரு பிரச்சனை நேரத்திலும் எங்களுக்கு அது தெரியலை. என்னென்னு சொன்னால் அந்த உள்ளுக்குள்ளேயே எல்லா இதுகளும் இருந்தது எங்களுக்கு தெரியலை. இப்போ இப்படி ஒரு சூழ்நிலை வந்து எல்லாரும் வெளியில் போய் வெளியில் வந்து எல்லாரும் இப்படி ஒரு இதான வந்தபடியாக தான் நிறைய பேர் நிறைய இதுகள் லோனுகள் அப்படி எடுத்து அப்படி மற்றது இதுகள் பார்த்தா கொடுக்கணும், அது தராதரங்கள் பார்த்தா கொடுக்கணும், எல்லாரும் கொடுக்க நம்ம என்ன லோன் சொன்னால். இப்போ நாங்கள் ஒரு ஆள் ஒரு காலை இல்லாதன்னு சொல்லி போய் இடத்துல போய் நாங்கள் ஒரு பேங்க்லேயோ என்னதும் கதைக்கல, லோன் எடுக்கலாம்னு சொல்லி கதைக்கல. ரெண்டாவது வேலை இப்போ வேலைங்களை அதை முன்னுக்கு மேம்படுத்த மாட்டேன். ஒரு உத்தி உத்தியாரா தான் எதிர்பார்க்கணும். அல்லது ஒரு அப்படியா நாட்கள் இருந்தால் தான் உங்களுக்கு லோன் தரணும் வேண்டாம். இப்போ நாங்கள் எல்லாரும் எங்களை நம்பியும் கூட தர இது செய்ய மாட்டேன், சைன் வைக்க மாட்டேன். ஏனெண்டா இவையால் இவைய நம்பி நான் என்னென்று சைன் வைக்கிறது, இவைய என்ன செய்வினம், இவைய காலையில் இல்லாதாக்கெல்லாம் இவை என்ன செய்வினம், இவை இதை வச்சு நாங்கள் இவைய நம்பினா அப்புறம் எங்களை இதுகளால் இவைக்கு பாதி இவைக்கு இவையால் எங்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்குமோ என்ற கூட அச்சம் இருக்குது. அந்த இந்த உயர்நிலையில் இருக்கிறார்களுக்கு அப்படி ஒரு நிலை இருக்குது. இப்போ அதால் நாங்களும் ஒரே இந்த வைஷ்ணவ முன்னுக்கு போய் கேட்டாலும் அதை முன் முன்னுக்கு இந்த எடுக்க மாட்டோம் கருத்தில். இது வரைக்கும் அப்படி ஒரு தனிப்பட்ட ஒரு உதவி இந்த வரைக்கும் இல்லை. நிறைய பேருக்கு இப்போ அந்த சில பேர் அப்படி இப்படி செய்ய இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு இந்த இந்த கிராமத்தை பொறுத்த மட்டும் எனக்கு கிடைச்சது இல்லை. அதை குட்டி ஒரு சிலருக்கு இப்போ கிடைச்சிருக்கு. அது நாங்கள் வந்து எங்களுக்கு இது வரைக்கும் கிடைக்கல. செய்யலாமான்னு சொல்லி கொண்டிருக்கிற மொழியே இன்னும் இது வரைக்கும் கிடைக்கல. அப்படி ஒரு உதவி எங்களுக்கு ஒரு இப்போ ஒரு உதவி என்று நாங்கள் கிடைச்சால், யாராலும் ஒரு உதவி கிடைச்சால் அதை நாங்கள் பயன்பெற்றால் அந்த பயன்பெற்ற ஒரு இதாக நன்றி கடனாக இன்னும் ஒரு ஆளுக்கு அந்த பயனாளிக்கு நாங்கள் செய்வோம். அந்த உதவிகளை எங்களுக்கு அது கிடைக்கிற காலத்தில் செய்வோம். ஆனால் அது இப்படி ஒரு உதவி கிடைக்குதோ என்றது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. என்னடா இப்படித்தானே எத்தனையோ பேர் எண்ணற்ற பேர் கதை சொல்லி சொல்லி போகிறதால எங்களுக்கு அது இந்த நம்பிக்கை இல்லாமல் போயிட்டு அதெல்லாம் கிடைக்குமோ அதுன்றது தான் பெரிய இது. கிடைச்சால் அது கடவுளால் கிடைச்சது மாதிரி ஒரு உதவி என்று கிடைச்சால் அதை நாங்கள் பெற்று பயன்பெற்றால் அதால் கிடைக்கிற ஒரு இதை வச்சு நாங்கள் இன்னொரு பயனாளியை ஒரு ஊக்குவிக்கக்கூடிய மாதிரியோ இல்லை இன்னொரு ஆளுக்கு அதை நாங்கள் அவரோட கொடுத்து திருப்பி கொடுக்குற அளவுக்கு எங்களை முன்னேற்றினா நாங்கள் அதை வச்சு முன்னேறினா இன்னொரு ஆளுக்கு அதை செய்யக்கூடிய மாதிரி செய்வோம். இப்போ புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கணும் தானே எங்கட இப்போ தமிழாக்களவைய. இப்போ எங்களுக்கும் ஒரு சிலருக்கு இங்கே இப்போ இலங்கையை பொறுத்தவரை செய்யணும் உதவி இது செய்து கொண்டு இருக்கணும். அப்படி இப்போ எங்களை போல் நிறைய பேர் இருக்கணும், இயலாதாக்களும் இருக்கணும், ஏலக்குடியாக்களும் அப்படியான நிலைமையில வந்து இருக்கணும். இப்போ வந்திருந்தா இப்போ அவியலுக்கு இப்போ புலம்பெயர்ந்தது அந்த எங்களோட உறவுகள் எங்களுக்கு அந்த உதவிகளை உண்மையில அங்கேருந்து ஒரு செய்வினமாக இருந்தால் எங்களுக்கு எங்களோட வாழ்க்கைக்கு அல்ல எங்களை போன்ற ஆக்களுக்கு உதவி செய்வினமாக இருந்தால் அது எங்களோட குடும்பத்தின் முன்னேற்றத்துக்கும் எங்களோட முன்னேற்றத்துக்கும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை உறுதுணையாக இருக்குமென்று நினைக்கிறேன். எங்களை போல ஆக்களுக்கும் வேறு ஆக்களுக்கும் இப்படியான ஒரு பயன் பெறணுமென்று நினைக்கிறேன். நாங்கள் தடுப்பால் வந்தோடனே வந்தோடனே ஏஜிஎஸ்ஸுக்கு போனாங்க. ஏஜிஎஸ்ஸில் போய் இப்போ எல்லாருக்கும் வளமையாக போய் எல்லாரும் பதிஞ்சு தந்து அப்படி ஏஜிஎஸ் ஊடாக செய்வின உதவின்னு சொல்லி நாங்கள் முதல் முதல் ஒரு இதுக்கும் போயில ஏஜிஎஸ்க்கு தான் போனாங்க. ஏஜிஎஸ்ஸில் போக அவர் சொன்னார் உடனே ஏஜிஆக்கள் மன ரீதியாக அந்த அழுத்தத்தில் இருக்கிறோம். அதனுடைய எங்கள் அந்த அவையில் இந்த மன உளநிலை அந்த நிபுணர்கிட்ட விட்டுச்சுன்னா எங்களை கதைக்கிறதுக்கு. ஆனால் நான் உண்மையாக அந்த அளவுக்கு அவ்வளவுக்கு இதாக இருக்கே இல்லை. எங்களை அந்த உளநிலை அந்த அவரோட கதைச்சு போட்டு நீங்கள் வீட்டை போங்கன்னு சொன்னேன். நாங்கள் உண்மையாக எதிர்பார்த்து போனது என்னென்னா ஒரு சின்ன உதவி, அதாவது இப்போ ஒரு கோழி எதையும் வளர்த்து அப்படி ஆக பெரியதுக்கு போகல. நாங்கள் சின்ன உதவி ஒன்று அப்படி செய்வினோம். அந்த அது இந்த இப்போ பிரதேச சபைகளில் போனால் ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும் சொல்லி அங்கே போக எங்களை இப்படி தான் சொல்லிச்சுனா, உங்கள் நீங்கள் இப்போ இங்கேருந்து வந்தபடியால் தடுப்பு முகாம்ல நீங்கள் உளநிலையால் பாதிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ நான் அவையால் எங்களுக்கு கதைக்கிற உண்மையால் எங்களுக்கு அது இந்த நல்ல இதாக இருக்கே இல்லை. ஏன்னா நாங்கள் எதிர்பார்த்து போனது வேறபடியா, அவையால் எங்களோட கதைச்சது வேறபடியா. இப்போ நான் அவ்வளோதுக்கு பாதிக்கப்படையில்லை. இப்போ நாங்கள் தடுப்பு முகாம்லேருந்து வந்தாலும் அந்த அது பாதிக்கப்படையில்லை. நாங்கள் இந்த மாதிரி தான் இருந்தோம். நாங்கள் அவை அதை அப்படியே ஒரு இதை கதைச்சு அனுப்பிட்டு எங்களை.
ஒரு நிலைமைகள் உண்டு. அவர்களுக்கு என்ன தேவை என்பது கேட்டுக் கொடுக்கப்பட்டிருக்கு.
பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியிலே இன்னும் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு விடி விடிவு தரத்தக்க வகையிலே ஐபி.
இது இழந்து எந்த செய்வாங்க நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பார்க்க தமிழ் மக்கள், புலம்பெயர்ந்து வாழ்கிற தமிழ் மக்கள்.
உறவுகளே, இது உங்களின் கடமை. பேதங்களை மறந்து இவர்களை வாழ வைப்போம் பாருங்கள். இது உங்களுக்கான நேரம், இது உங்களுக்கான கடமையும்.